மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய விரதங்கள். நம்ம இந்த மாதம் நம்ம எப்படி விரதம் இருக்கணும், இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன், எதனால் நம்ம இந்த மாதிரியான விரதங்களை எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்போது ஜென்ரலி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து அதை எப்படி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒரு விரதம் இருக்கிறதுக்கான ஒரு பலன் என்ன, விரதம் இருக்கிறோம் நமக்கு ஒரு பலன் இருக்குது, பட் ஏன் அது இருக்கணும் அப்படிங்கிறது தான். எல்லாமே நம்ம ஆரோக்கிய சம்மந்தப்பட்டது தான். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நம்ம எப்படி இருந்தால் நமக்கு வந்து அந்த ஆரோக்கியம் இருக்கும், ஆயுள் வந்து நமக்கு எப்படி நல்லா இருக்கும்னு. நீங்கள் உக்கா நீங்கள் வந்து நல்ல உணவு, அந்த அதாவது பாரம்பரிய உணவு வகைகளை சாப்பிட்டு வளர்ந்தவங்களையெல்லாம் பாருங்களேன், நூறு வயசுங்கிறது சர்வ சாதாரணமாக வாழறாங்க. இப்போல்லாம் நம்மளே பார்க்குறோம், நம்மளுடைய சொந்தக்காரங்கள், நம்மளுடைய ஒரு ரெண்டு தலைமுறை முன்னே இருக்கிறவங்கெல்லாம் ஒரு நூறு வயதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. இன்றைக்கும் ஜப்பானில், சைனாவில் அவங்களுக்கெல்லாம் வந்து நூறு வயதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அப்போது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்னா நல்ல உணவு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம எதனால் அவஸ்தைப்படுறோன்னா இந்த சாப்பாடு தான். ஏன்னா கரெக்ட் டைமுக்கு நம்ம சாப்பிட்றதும் இல்லை, கரெக்ட் டைமுக்கு நம்ம தூங்குறதும் இல்லை. ஸோ அதை லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய டிசிப்ளின் முறை என்ன, இதை கரெக்டாக நம்ம பண்ணாலே நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, நல்லா ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். இதற்கு நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் சூரியனினுடைய மாற்றம். இப்போ நம்ம சித்திரையிலேருந்து எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இப்படி பன்னிரெண்டு மாதங்கள். இந்த பன்னிரெண்டு மாதங்களில் இந்த சூரியனினுடைய மாற்றம் ஒவ்வொரு நாலு மாதத்திற்கும் பருவங்கள் வந்து மாறும். சித்திரை மாதத்துலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் ஒரு பருவம். நமக்கு வந்து சித்திரை மாதம் பயங்கர வெயில் அடிக்கும். அந்த வெயிலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஒவ்வொரு மாதம் மாற மாற வைகாசியில் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் ஆனியில் ஒரு மாதிரி இருக்கும், ஆடி மாதம் ஆடி மாதத்தில் நல்லா காற்றடிக்க தொடங்கும். அப்புறம் ஆவணியில் ஒரு ஒரு மாதிரியான ஒரு வெதர் கண்டிஷன் இருக்கும். அப்புறம் நமக்கு புரட்டாசி வருது. அப்புறம் ஐப்பசி மாதம் வந்துடுச்சுன்னா ஃபுல்லாக மழை. ஐப்பசியிலேருந்து உங்களுக்கு மார்கழி வரைக்கும் நல்ல மழை வந்து அப்புறம் குளிர்காலம் வருது. இந்த மார்கழியிலேருந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் தை மாதத்தில் உத்தராயணம் பிறக்கக்கூடியது, அந்த சூரியனுடைய பாதை மாறும் பொழுது நமக்கு வெயில் காலம் ஆரம்பிக்கும். ஸோ இப்படி வசந்த காலம் வந்து அப்புறம் வெய்ய காலம் ஆரம்பிக்கும். இப்படி இந்த பருவங்களினுடைய மாற்றம் நம்மளுடைய சூரியனினுடைய பாதையை வைத்து நிர்ணயம் செய்தார்கள். அப்போ இந்த சூரியன் ஒவ்வொரு ஒவ்வொரு ராசியிலேயும் அந்த சூரியன் மாற மாற நமக்கு அந்த சமயத்தில் என்ன மாதிரியான தட்ப வெப்ப நிலைகள் இருக்கும். சூரியன் வந்து பூமியின் மேலே அதனுடைய கதிர்கள் விழறது இல்லையா? ஸோ ஜாஸ்தி வெயிலா, ஜாஸ்தி மழையா, ஜாஸ்தி காத்தா, சூரியன் எப்படி விழறது, பூமியின் மேல் அதனுடைய கதிர்வீச்சுகள் எப்படி இருக்கோ அந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடும் பொழுது நமக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகளை நம்ம ஒரு ஒரு இந்த மாதிரியான இந்த புரட்டாசி ஐப்பசியிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு கீழே விளையிற இந்த கிழங்கு வகைகளை சாப்பிட மாட்டாங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் அதுவும் மகாலய பட்ச காலம் இந்த பதினைந்து நாட்கள் இருக்குது பார்த்திங்களா. குறிப்பாக ஒரு இனத்தவர்கள் வந்து இப்போ ஜெயின்ஸ் எடுத்துட்டிங்கன்னா அவங்க ஒரு மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் வச்சுருப்பாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே வந்து ஒவ்வொரு பக்கத்துலேயுமே வந்து நாங்கள் இந்த மாதத்தில் இதை சாப்பிட மாட்டோம், இந்த காய்கறிகளை இந்த மாதத்தில் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து பார்க்கலாம். இப்படி நம்ம இந்திய மக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா வடநாட்டில் ஒரு மாதிரியாக ஃபாலோ பண்ணுவாங்க, தென்னாட்டில் ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து கிழங்கு வகைகளை நம்ம அதிகம் தவிர்ப்பது நல்லது. பூமிக்கு கீழே விளையிறது இல்லையா கிழங்கு வகைகள், இது வந்து நம்ம வந்து ரொம்ப எடுத்துக்கக்கூடாது. அது எதனால் அப்படின்னா ஜீரண சக்தி நமக்கு குறைவாக இருக்கும். சூரியன் வந்து கேந்திரத்தில் புரட்டாசி மாதம் வந்து அது கன்னிராசியில் இருக்குது. அப்போ கன்னிராசியில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் வந்து நமக்கு அப்படியே அடுத்தது ஐப்பசி வந்துடும், சூரியனினுடைய வீரியம் குறைய தொடங்கிடும். அப்போ இந்த சூரியன் வீரியம் குறையக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஜீரண சக்தி என்பது குறைவாக இருக்கும். அதனால் ஹார்டாக டைஜஷன் இருக்கக்கூடிய வகைகளை உண்ணாதீர்கள்னு சொன்னாங்க. அதனுடைய ஒன்று ஒரு பகுதி தான் வந்து அசைவ உணவுகள். இப்போ நீங்கள் வந்து அசைவ உணவுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சைவ உணவை விட அசைவ உணவு வந்து ஜீரண சக்தி ரொம்ப, அது it will take longer time. நீங்கள் ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே வயிற்றுல எல்லாமே ஜீரணமாயிருக்கணும். இப்போ மத்தியானம் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஹெவியாக ஒரு நான்வெஜ் லஞ்சு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ராத்திரியில் வந்து நீங்கள் லைட் ஃபுட்டாக எடுத்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஜீரண சக்தி குறைவாக இருக்கும். ஸோ நம்மளுடைய லிவரினுடைய ஃபங்க்ஷன் தான் ஜீரணத்துக்கு மெயின் காரணம். So the functioning of liver என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி இப்போ இந்த சூரியனினுடைய மா பாதை மாறும் பொழுது இந்த வெயிலினுடைய அதிகமான தாக்கம் பூமியில் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடம்புல அந்த எனர்ஜி வந்து ட்ரெயின் ஆகும். அந்த எனர்ஜி ட்ரெயின் ஆகும் பொழுது நமக்கு சுரப்பிகள் எல்லாமே கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். அந்த ஹார்மோன்ஸோடைய இம்பேலன்சஸ்ன்னு சொல்கிறது. ஸோ இந்த சுரப்பிகள் எல்லாம் நமக்கு இப்படி இருக்கும் பொழுது அதற்கு தகுந்த மாதிரி நம்ம உணவுகளை சாப்பிட வேண்டும். அப்போ அந்த லிவர் வந்து எந்த அளவுக்கு நமக்கு ஜீரண சக்தியை கொடுக்குமோ அந்த உணவுகளை சாப்பிட்டா நமக்கு வாழ்நாளில் ஒன்றும் பெருசாக நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் படுத்தோம் இல்லை ஒரு பெரிய வியாதி வந்ததுன்னே இருக்காது. ஸோ புரட்டாசி மாதத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இது பெருமாளினுடைய மாதம். சூரியன் புதன் வீட்டில் இருக்குது. இந்த சூரியன் புதன் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக வரணும். ஸோ இந்த பெருமாள் அனுகிரகம் இருந்தால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கும். இதற்கு என்ன கட்டுப்பாடு வச்சாங்க? ஃபஸ்ட்டு வச்சது உணவு தான். உணவில் வந்து நீ இப்போ நீ குறிப்பாக உன்னுடைய அசைவ உணவுகளை தவிர்ப்பது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வந்து நீ நினை பெருமாளை நினைத்து சைவ உணவு சாப்பிட்டேன்னா உனக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. உடலில் ஜீரண கோளாறோ இல்லை எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம சைவ உணவை சாப்பிடுவதற்கான காரணமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தான். அதை நம்ம ஆன்மீகத்தோடு சேர்த்து வச்சுருக்கோம். அப்போ புரட்டாசி சனிக்கிழமைங்கிறது சனிக்கிழமை சனி பகவான்கிறவள் நம் நம்மளுடைய ஆயுளை குறிப்பவர், ஆயுள் காரகன்னு சொல்கிறது. ஸோ இந்த ஆயுளை குறிக்கக்கூடிய இந்த சனி பகவான் நமக்கு ஒரு நீடித்த ஆயுளை கொடுக்க வேண்டும். அப்போ அன்றைய தினத்தில் நம்ம அசைவ உணவை உண்ணாமல் சில பூமிக்கு கீழ் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், அதில் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் ரொம்ப அந்த உணவில் கட்டுப்பாடோடு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எடுக்க மாட்டாங்க, சேப்பங்கிழங்கு எடுக்க மாட்டாங்க, வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, பூண்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஹார்மோன்ஸை வந்து அதிகமாக அந்த சுரப்பிகளுக்குமே நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணவு வகைகள் இதெல்லாம். அதனால் கிழங்கு வகைகளை விட்டுவிட்டு தாவரங்களை நிறைய சேர்ப்பாங்க. பல்சஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, நிறையா வந்து பச்சை பயிறு, பட்டாணி, மூங்கடலை, நிலக்கடலை, இந்த மாதிரி தாவரங்களை நிறையா வந்து சமைச்சு சாப்பிட்டாங்க. அதில் வேக வைத்து சாப்பிடுவதுன்னு. அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கொலு நவராத்திரிக்கு சுண்டல் வகைகளை நம்ம த நம்ம வந்து பிரசாதமாகவே எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த சுண்டல் வகைகள் எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரம் ஜீரணமாகும். அதே மாதிரி நம்மளுடைய உடலையும் நல்ல வலிமையாக வச்சுக்கும். புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். ஸோ நமக்கு பொதுவாக இப்போ ஒரு நான் வெஜிடேரியன் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். அப்போ கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் வந்து நமக்கு ஜீரண சக்தியை வந்து குறைத்து விடும்.
அதனால தான் புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவு சாப்பிடாமல் சைவ உணவை சாப்பிட்டு அதை ஆன்மீகத்தோட நம்ம நீ கோவிலுக்கு போகணும், அதனால் அசைவம் சாப்பிடாத, பெருமாளுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்மீகத்திலையும் ஒரு ஈடுபாட்டை கொடுத்து உணவு வகையிலையும் ஒரு கட்டுப்பாட்டை விதித்தார்கள் நம் முன்னோர்கள். புரட்டாசி மாதத்தில் உணவு கட்டுப்பாடுடன் இருந்து இந்த சனிக்கிழமையில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வணங்க ஆயுள் ஆரோக்கியம் கூடும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் மிகவும் நல்ல ஒரு அருமையான விளக்கம் புரட்டாசி மாதத்தில் என்ன வகையான உணவுகள் சாப்பிடலாம் அப்படிங்கிறது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.